கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்ருப்பீங்க. நிறைய பேர் எனக்கு குழந்தையே இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருப்பீங்க. நிறைய பேருக்கு அற்புதமே நடக்கலைன்ற வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வாழ்க்கையில் ஏசப்பா செஞ்ச அற்புதத்தை நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்க்குறீங்களா? எனக்கு மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தது. நான் எத்தனையோ ஹாஸ்பிட்டல் எத்தனையோ மருந்து எடுத்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜனவரி ஒன்றாந்தேதி அந்த ஜப கூட்டத்தில் நான் போகிறதுக்கு முன்னாடி, ஏசாப்பா எத்தனையோ மருந்து மாத்திரை நான் வாங்கி போட்டேன், எனக்கு எந்த கருவும் நிற்கலை. இப்போ அந்த மாத்திரை மருந்தாலும் இப்போ நான் குப்பை தொட்டில் போகிறேன். ஏசாப்பா, எங்களை இந்த மருந்துகளை விட பெரியவர் நீர் இருக்கிறீர், பெரிய டாக்டர். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது ஏசாப்பா. எனக்கு வந்து என்னுடைய குழந்தைங்கள்லாம் உம்முடைய சந்நிதியில் விளையாடிட்டு இருக்காங்க. எப்போ இந்த உலகத்துக்கு எனக்கு காட்டணும்னு நினைக்கிறீங்களோ, எப்போ காட்டணும்னு விரும்புகிறீங்களோ அப்போ கொடுங்க ஏசப்பா என்று ஜெபம் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எனக்கு அதே மாதத்தில் அதே மாதம் கூட எனக்கு தள்ளி போய் ரெண்டு நாள் தான் ஆயிருந்தது. ஆனால் அப்போவே ஏசப்பா எனக்கு வெளிக்காட்டினார். ஒரு குழந்தைய கருவை சுமக்கிறதுக்காக அற்புதம் பண்ணார். அதே ஜனவரி மாதம் ஒரு கருவை சுமை சுமந்து நான் பெற்றெடுத்த ஒரு குழந்தையை, பெண் குழந்தை, எனக்கு அழகான ஒரு பெண் குழந்தை கொடுத்தாரு. அந்த குழந்தைய நான் சுமக்கும் போது ஆயிரம் பிரச்சனைகள் இருந்து இருந்தாலும் நான் கர்த்தரை விடலை. ஆனால் ஒவ்வொரு டெஸ்ட்டுலேயும் நான் எடுக்கும்போதும் கர்த்தர் மேலே ஜபத்தில் வச்சேன். ஆனால் ஒரு மாத்திரை கூட என் குழந்தைக்கு நான் போடவே இல்லை. மாதம் மாதம் நான் சர்ச்சைக்கு போய் இந்த திராட்சை ரச அப்பத்தை தான் என் கருவியில் இருக்க குழந்தைக்காக நான் மருந்து எடுத்தது. ஒரு குறையும் இல்லாமல் கடவுள் எனக்கு ஒரு அழகான குழந்தைய கொடுத்தாரு. அந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணுன்ற யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் ஜெபம் பண்ணேன். ஏசப்பா எனக்கு எனக்கு கொடுத்த பேர் வந்து அபிஷேகம் என்ற ஒரு வார்த்தை காட்டினார். ஏன்னா முழுக்க முழுக்க அவள் அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்ட குழந்தையாக எனக்கு பிறந்தா. அதனால் அவளுக்கு அபிஷா என்ற பேரை சூட்டினேன். கர்த்தர் ஆசீர்வதிச்சார். எனக்கு எப்படி கருவை சுமைக்கு அற்புதம் செய்தாரோ, நீங்கள் எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க கரு இல்லைன்றது நினைக்கிறீங்களோ, அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஆசீர்வாதத்தை இந்த மாதத்தில் கொடுப்பாரு. அந்த புதிய வருஷத்தை ஒரு கருவை சுமந்து ஒரு பெற்றெடுக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் விசுவாசத்தோடு காத்திருங்கள். கர்த்தருடைய மகிமையை நீங்கள் காண்பீங்க. என்னுடைய சாட்சியம் ஒவ்வொன்றும் நான் போடுவேன். நீங்கள் எல்லோரும் என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டு என்னோடய கர்த்தருக்கு செய்த அற்புதத்தையெல்லாம் நீங்கள் கேட்கணும். கர்த்தர்னால் நீங்கள் பலப்படணும். நான் நிறைய இது மட்டும் இல்லை, நிறைய சாட்சியம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குது. நான் ஒவ்வொரு சாட்சியத்தையும் உங்களுக்கு சன்னிதியில் நான் கொடுக்குறேன். நீங்கள் என்னுடைய சாட்சியத்தையெல்லாம் பார்த்து மற்றவங்களுக்கு சொன் சொல்லி நீங்களும் பயப்படாமல் ஜெபம் பண்ணுங்கள்.